இவன் கண் இவன் கண்டான் என்று சொல்லவில்லை, இயேசு அவனை கண்டார். ஒன்பதாவது அதிகாரத்தின் ஒன்றாவது வசனத்திலே அவர் அவனை கண்டதை குறித்து சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு அவனை நோக்கி, நீ அவரை கண்டிருக்கிறாய்.
நீ அவரை கண்டிருக்கிறாய் அப்படின்றார். ஒன்னாவது வசனத்துல இயேசு அவரை பார்க்கிறார். அப்ப அவன் கண்கள் எப்படி இருந்துச்சு? முப்பத்தி ஏழாவது வசனத்துல இப்போ இவன் அவரை பார்க்கிறான். இப்ப அவன் கண்கள் எப்படி இருந்துச்சு? ஹல்லேலூயா. இன்னைக்கு சபை இன்னும் அவரை பார்க்கல, ஆனா அவர் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார். இதே சபை சீக்கிரத்துல அவரை பார்க்கும். எத்தனை பேர் நம்பி ஆமென் என்று சொல்றீங்க? அவரை பார்க்கணும்னா என் கண்கள் திறக்கப்பட்டிருக்கணும். என் கண்கள் திறக்கப்பட்டிருக்கணும்னா அவர் நினைத்த கிரியை என்னில் நடந்திருக்கணும். இவன் கண்கள் திறந்து இப்பொழுது இயேசுவை காண்கிறான். முதல் முறை இயேசு வந்தபோது இயேசு அவனை கண்டார். இரண்டாவது முறை இயேசு வரும்போது இவன் இயேசுவை பார்க்கிறான். இதுதான் சபைக்கு இன்று செய்திருக்கிறார். முதல்ல அவர் என்னை சந்திக்க வந்து அவர் என்னை பார்த்தார். இன்னைக்கு அவர் சமூகத்தில் நின்றிருக்கிறேன். இனி அவர் எனக்காய் இரண்டாவது முறை வரப்போகிறார். அப்பொழுது நானும் என் கண்களினால் அவரை பார்க்க போகிறேன் என்று சொல்றவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். முதல் முறை அவர் என்னை பார்க்க வந்தார். அப்பொழுது என் கண்கள் இருண்டிருந்தது, எனக்கு தெரியவில்லை. அவர் என்னை பார்த்தது எனக்கு ஃபீல் ஆச்சு. அவர் என்னை தெரிந்தெடுத்தது எனக்கு ஃபீல் ஆச்சு. அவர் என்னை ரட்சித்தது எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனா இனி அவர் வரும்போதும் என் கண்கள் அடைக்கப்பட்ட நிலையில் இல்லை, என் கண்கள் திறக்கப்பட்ட. இந்த ரெண்டுக்கும் இடையில முதல் சந்திப்புக்கும் இரண்டாவது அவருடைய வருகைக்கும் இடையில் தான் இங்கே தேவனுடைய கிரியை நடக்கிறது. இந்த கிரியை நடக்கத்தக்கதாய் ஜெனிப்பிக்கப்பட்டவன், அழைக்கப்பட்டவன் அல்லது இந்த குருடன் அதற்கு பாத்திரவானை நடந்தான். அதை தான் இந்த நாளில் ஆவியானவர் பேச விரும்புகிறார். இன்றும் நாம் அவரை காணவில்லை, ஆனால் நம்முடைய கண்களால் சீக்கிரம் அவரை பார்க்க போகிறோம். அவரை பார்க்கணும்னா அவரை பார்ப்பதற்கு முன்பாய் அவர் நினைச்ச கிரியை நம்மள நடக்கணும். ஹல்லேலூயா. அது நடக்காமல் நம்மளால் அவரை பார்க்க முடியாது. ஆமா, இன்னும் வரும்போதும் என் கண்ணு அடைஞ்சே இருக்குமானால் அவர் என்னை ஜெனிப்பித்ததின் நோக்கமே அர்த்தமற்றதா இருக்கும். அவர் ஒரு முறை வந்து தெரிந்தெடுத்து விட்டார், இன்னும் பார்க்கல. இனி அவர் வருவார். எதற்காக தெரியுமா? நானும் அவரை பார்ப்பதற்காக. சபையே, இந்த சத்தத்தை கேளுங்கள். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். இதன் இடையில் இவன் வாழ்க்கையில் நடந்த கிரியைக்கு இவன் கண்கள் திறக்கப்படவும் இவன் கிறிஸ்துவை பார்ப்பதற்கும் என்ன கிரியை நடந்தது? இந்த கிரியை நடப்பதற்கு இவனிடத்தில் வெளிப்பட்ட காரியங்கள் என்ன? அதை தான் ஆவியானவர் ஒரு மூன்று அனுபவங்களை கர்த்தருடைய ஆவியானவர் கற்றுக் கொடுத்தார். மூன்றை பேச நேரம் இருக்குமா என்று தெரியவில்லை. ஆமை, நேரத்தை கருதி நான் பேசி ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது, அவன் வாழ்க்கையில கிரியை நடப்பதற்கு அவனிடத்தில் வெளிப்பட்ட காரியம் என்ன? யோவான் ஒன்பதாவது அதிகாரத்தின் இரண்டு மூன்று வசனங்களை வாசிங்கள்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்?
ம் ம்
இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு
ம் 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 தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்.
இப்படி பிறந்தான்.
இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. இயேசு சொல்ற வார்த்தை, தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி ஜெனிப்பிக்கப்பட்டான். இப்ப ரெண்டு பேர் பார்க்கிறாங்க. சீஷர்கள் கூட்டம் அவனை பார்க்குது, இயேசு அவனை பார்க்கிறார். சீஷர்கள் கூட்டம் அவனை பார்த்து ஒரு விதத்துல பேசுறாங்க. இவன் பிற இப்படி பிறந்தது இவன் செய்த பாவமோ, இவன் பெற்றோர் செய்த பாவமோ என்று சொல்லி அவனுடைய இல்லாய்மையை வைத்து, அவனுடைய பலவீனத்தை வைத்து, அவனுடைய சரீர நிலையை வைத்து அவனை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இயேசு எதை வச்சு பேசுறான்னா, இவனை பிறப்பித்ததை வச்சு பேசுறார். ஆமென். ஆவிக்குரிய அர்த்தத்தோட சொல்ல விரும்புறேன், கர்த்தர் நம்மை எப்படி பார்க்க விரும்புகிறார் என்றால், நம்மை பிறப்பி பிறப்பிக்க வைத்ததை வைத்து பார்க்க விரும்புகிறார். ஆமென். எப்படி பிறப்பிக்க வைத்தார்? பாவத்தில பிறந்த நம்மை அவருடைய இரத்தத்தினால் மறுபடியும் ஜெனிப்பிக்க வைத்தார். ஹல்லேலூயா. இந்த நிலையில் இயேசு அவனை பார்க்கிறார். அவனை எல்லாருமே வித்தியாசமா பார்க்கும்போது இயேசு எப்படி பார்க்கிறார்னா, இவன் எப்படி ஜெனிப்பிக்கப்பட்டான், எதற்காய் ஜெனிப்பிக்கப்பட்டான். அந்த வார்த்தையை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். நான் வாழ வேண்டியது உலகத்தின் பார்வைக்கு பிரியமாய் அல்ல, நான் வாழ வேண்டியது அவர் பார்வைக்கு பிரியமாய் வாழணும். என்னை எதற்காய் ஜெனிப்பித்தாரோ அதை அவர் என்னிலே பார்க்கத்தக்கதாய். ஆமென். இதுவரை எல்லாருமே இவனை பார்த்த விதம் ஒன்று இருக்கிறது, ஆனா இயேசு இவனை பார்க்கிற விதம் ஒன்று இருக்கிறது. என்னை எதற்காய் ஜெனிப்பித்தார், என்னை பிறப்பித்தது நோக்கம் என்ன, என்னை ரத்தத்தினால் மீட்டு மறுபடியும் ஜெனிப்பித்தது நோக்கம், இந்த போக்கஸ்ல பார்க்கிறார். அப்ப தேவ கிரியை என் வாழ்க்கையில வெளிப்பட வேண்டுமானால் நான் உலகத்தின் பார்வைக்கு பிரியமாய் வாழ்ந்தால் அல்ல, அவர் பார்வைக்கு பிரியமாய் வாழணும். ஆமென். இங்க உலகம் ஒண்ணு பேசிட்டு இருக்குது, அவன் அதை மைண்டே பண்ணல. இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் பேசி முடித்த பிறகு இவர் சிலதை அவனுக்கு செய்கிறார். இவன் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான் தெரியுமா? உலகம் பேசுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, இவர் பேசுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அப்படின்னா இதுல ஒரு சத்தியத்தை சொல்றேன், இவன் உலகத்தின் பார்வைக்கு பிரியமாய் வாழ்ந்தவன் அல்ல, அவர் பார்வைக்கு சரியாய் வாழ்ந்தவன். தேவன் பார்க்கிற விதத்தில் ஒருவருடைய வாழ்க்கை இருக்குமானால், என்னை பார்க்கும்போது தேவன் விரும்புகிற பிரகாரம் நான் இருப்பேனே ஆனால் இந்த பாத்திரத்தில் அவருடைய கிரியை நடக்கும். கடந்த வாரத்தில் கேட்டோமே, முகத்தை காண்பிக்கல்ல, முகத்தை காண்பிக்க அழைக்கப்பட்டோம். என்ன பார்க்கணும் அவர்?
என்ன பார்க்கிறது என் ஆண்டவருக்கு பிரியம்னா, அதாவது நமக்கு ஒருத்தங்களை பார்க்கிறது ரொம்ப பிரியம்னா அவங்கள பார்க்கும் போதெல்லாம் ஏதாவது செய்யணும்னு தோணும் இல்ல? ஆமா. நம்ம நம்ம பிள்ளைங்க ரொம்ப தூரமா சில நேரத்துல போயிட்டு வரும்போது, பிள்ளைங்களை ரொம்ப நாள் தாண்டி பார்க்க வரும்போது பிள்ளைகளை பார்க்க ஆசையா இருக்கும். ஊழியத்துக்கெல்லாம் சில நேரத்துல ரெண்டு மூணு நாள் போயிட்டு வரும்போது வீட்டுல பிள்ளைங்களை பார்க்க அவ்வளோ ஆசையா இருக்கும். வரும்போது சும்மா வர தோணாது. ஏன்னா பிள்ளை முகத்தை பார்க்க போறேன். பார்க்க போகும்போது ஏதாவது வாங்கிட்டு, இது எல்லா பெற்றோரும் செய்வோம். இதே போலதான் என் முகத்தை பார்க்கறதுக்கு அவர் விருப்பம்னா நான் கேட்காமலே என் வாழ்க்கையில கர்த்தர் கிரியை நடத்தி கொண்டிருப்பார். உலகத்து உலகம் என்ன பேசுது? இன்னைக்கு நிறைய பேர் இதனால செய்யற பெரிய தப்பு என்ன தெரியுமா? உலகத்தின் பார்வைக்கு கண்டபடி நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுகிறோம். இவன் பிறந்ததுல இருந்து உலகம் இப்படிதான் பேசுது. நீ இப்படி பிறந்தது நீ செஞ்ச பாவமா? இதனால அவன் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. தன்னை உலகம் இப்படி பேசுதேன்னு சொல்லி தன் பிறப்பை நிமித்தமோ தன்னை அவன் அழித்துக் கொள்ளவும் இல்லை, தன்னை மாற்றிக்கொள்ளவும். அவனை எப்படி ஜெனிப்பித்தாரோ அப்படி அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன்னை அவர் எப்படி படைத்தாரோ அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை ஆவிக்குரிய கர்த்தத்தில் கொண்டு வாரேன். அவன் ரட்சிக்கப்பட்டது நிமித்தமா இன்னைக்கு அநேகர சிலர் உலகம் ஒதுக்குறதுனால, உலகம் பகைக்கிறதுனால நாம எதுல கை வைக்கிறோம் தெரியுமா? அந்த ரட்சிப்பின் அனுபவத்திலிருந்து இறங்கி போறோம். சிலதை நாமளே நம்மை மாற்றிக்கொள்ளுகிறோம். தேவன் வச்ச ஸ்தானத்திலிருந்து நாம் நம்மை இறக்கிக் கொள்ளுகிறோம். ஆமென். அன்பு உள்ளமே, எந்த சூழ்நிலை யார் என்ன பேசினாலும் கர்த்தர் உன்னை ஜெனிப்பித்த நிலையில் இருப்பதை நீ மாற்றி விடாதே. கர்த்தர் உன்னை பார்க்கிற விதத்துல நீ இருக்கணும். கர்த்தர் ஜெனிப்பித்த விதத்தில் இருக்கணும். கர்த்தர் உன்னை மற்ற ஜனத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். லேவியராகமத்தில் எழுதும் போது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து சொல்லுகிறார், நான் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறேன் என்று. அப்ப பிரித்தெடுக்கப்பட்டவன் பிரித்தெடுக்கப்பட்ட நிலையில் தான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இல்ல இவங்க இப்படி பேசுறாங்களே அதனால நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு எசைந்து போவோம், நாம் என்னை மாட்டு. நோ, அவர் வந்து பார்க்கும்போது என்னை எப்படி ஜெனிப்பித்தாரோ அப்படி நான் இருக்கணும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவினால் பிடிக்கப்பட்டவன், நான் பிடிக்கப்பட்ட நிலைமையில இருக்க நான் ஆசையாய் தொடர்கிறேன் என்றார். அப்போ ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை கர்த்தர் ரட்சித்த வைத்த ஸ்தானத்திலே எங்க என்ன பார்க்க விரும்புறாரோ அப்படிதான் என் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உலகம் என்ன சொல்லுது, உலகம் என்ன பார்த்து என்ன பேசுது, உலகம் என்ன ஒதுக்குதா, உலகம் என்ன சேர்த்துக் கொள்ளுதா, இது எனக்கு ஒரு விஷயம் கிடையாது. உலகம் பார்க்கிறதற்காய் வாழுகிறவன் அல்ல, உன்னதர் பார்க்கிறதற்காய் வாழுகிறவன் நான். ஹல்லேலூயா. இன்னைக்கு இதனால நாமளே நம்மை பல இடத்தில் அடையாளத்தை மாற்றுகிறோம்.
ஆமென். அவர் என்னை பார்க்கிறபடி நான் இருந்தால் மாத்திரமே அவருடைய மகிமை என்னில் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். அவர் என்ன பார்க்கணும், விரும்பி பார்க்கணும். ரட்சிக்கப்பட்ட என்ன அவர் பார்க்கலன்னா என்னை விட பரிதபிக்கப்பட்டவன் வேற யாருமே கிடையாது. என்னை விரும்பி தெரிந்தெடுத்தவருக்கு என்ன பார்க்க பிடிக்கலன்னா என்னை விட பரிதபிக்கப்பட்ட ஒரு ஜனம் வேற யாருமே இருக்காதுங்க. ஆமென். எனக்கு பிள்ளையாய் பிறந்த என் பிள்ளைய எனக்கு பார்க்க பிடிக்கலன்னா அந்த பிள்ளை பிறந்ததுக்கு யூசே. எனக்கு பிறந்த பிள்ளையை எனக்கு பார்த்துட்டே இருக்க ஆசை இல்லை. அதே போலதான் இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையை அவர் பார்க்க விரும்பிட்டு இருக்கிறார். தினம்தோறும் உங்கள் முகம் அவருக்கு முன்பாய் நிற்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். டெய்லி அவர் உங்களை பார்க்கிறாரா? அவர் பார்க்கிறது போல இருக்கிறோமா? அவர் பார்க்கிறது போல இருக்க விரும்புகிறவன் ரட்சிப்பின் நிலையை விட்டு இறங்கி கொடுக்கவே மாட்டான். ஹல்லேலூயா. ஆமான் பார்க்கிறதற்கு விரும்பி மொர்தெகாய் மட்டும் கொஞ்சம் வணங்கி இருந்திருப்பான். ஆனால் ஆமான் வந்தா என்ன, எந்த அதிகாரத்தில் இருக்கிறவன் வந்தா என்ன, அவர் வச்ச ஸ்தானத்திலிருந்து நான் இறங்க மாட்டேன். ஒரு தேவ பிள்ளை இதுல உறுதியா இருங்க. என் ஜீவன் போனாலும் சரி, என்னை கொன்று போட்டாலும் சரி, எனக்கு கொடுத்த ரட்சிப்புல இருந்து ஒரு ஸ்தானம் கூட நான் இறங்க மாட்டேன். நம்புறவங்க சொல்றவங்க மாத்திரம் கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எங்க யாருக்காகவும் எதற்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் கிறிஸ்துவை விட்டு கொடுத்துறாதீங்க. ஆமென். ஏன்னா என்ன பிடிக்கிறதற்காக அவர் எல்லாவற்றையும் விட்டு வந்தார். இவரை பிடிக்கிறதற்காக நான் எதையும் விடுறதுக்கு தயாரா இருக்கிறேன். யார் என்னை ஏற்றுக்கொண்டால் என்ன, யார் என்னை அங்கீகரிச்சா என்ன, அங்கீகரிக்காம போனா என்ன, ஆமென், கிறிஸ்துவுக்காய் பிடிக்கப்பட்டவன் நான். வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவர் உங்களை எந்த சூழ்நிலைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். ஆண்டவரே விட்டு கொடுத்துறாதீங்க. ஆமா, ரட்சிப்பின் அனுபவத்திலிருந்து கொஞ்சம் கூட விலகிறாதீங்க. பிடிக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து போகாதே சபையே. ஆண்டவர் வந்து பார்க்கும்போது இவன் எதற்கு ரெடியா இருக்கிறானா, இவன் எப்படி பார்க்கிற மாதிரி இருக்கிறானா, கிரியை நடப்பிக்கத்தக்கவனா இருக்கிறான். உலகம் ஒண்ணு பேசிட்டு இருக்குது, ஆண்டவர் சொல்றாரு இவன் ஜெனிப்பிக்கப்பட்டதுக்கு நோக்கம் இருக்கு, இவன் மறுபடியும் பிறந்ததுக்கு நோக்கம் இருக்கு. இப்ப ஆண்டவருக்கு இவன் வாழ்க்கையில கிரியை செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஏன்னா அவன் பிறந்து எதற்காய் பிறக்கப்பட்டானோ அந்த நிலையில இருக்கிறான், அந்த நிலையில இருக்கிறான். அன்பு உள்ளமே, கிறிஸ்துவின் கிரியை வெளிப்பட கிறிஸ்து வைத்த ஸ்தானத்தில் நிலைத்திருங்கள். கிறிஸ்து அழைத்த அழைப்பில நிலைத்திருங்க. அழைப்பை தட்டி போட்டுறாத. ஆமென். அதனாலதான் ஆபிரகாம் நிறைவேற்றுகிற நேரம் வரும்போது, ஆமென், தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதுல பதினேழாவது அதிகாரத்துல வந்து கர்த்தர் சொல்ற முதல் வார்த்தை, ஆமென், நீ எனக்கு முன்பாய் நடந்து உத்தமனார் என்றார்.
உத்தமனார்.
அதனுடைய அர்த்தம் என்ன? அழைப்புல இருந்து தட்டிராது என்றார், அழைப்புல இருந்து இறங்கிறாது என்றார்.